வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் விஜய் நடிக்கிறாரு. அந்த படத்தில் AI தொழில்நுட்பத்து மூலம் வந்து விஜயகாந்தை வந்து அப்படியே நேச்சுரலாக கொண்டு வந்து அந்த படத்தில் காட்ட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சில பேர் வந்து அவர் வந்து படத்தில் நடிக்க வச்சுட்டாங்க, அவர் நடித்த கேரக்டரை வந்து பிரேமலதா விஜயகாந்த் பார்த்தாங்க, பார்த்து அவங்க கண் கலங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் ஓடிக்கிருந்துச்சு. இப்போ என்னன்னா இன்னும் வந்து பிரேமலதா விஜயகாந்த்கிட்ட வந்து அந்த படக்குழு வந்து பெர்மிஷனே வாங்கலையா, இன்னும் அவங்க வந்து இனி பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து வெங்கட் பிரபுவோ விஜயோ வந்து பிரேமலதா விஜயகாந்தை சந்திக்கவே இல்லையா. இப்படி சந்திக்காதனால வந்து இன்னும் வரைக்கும் AI தொழில்நுட்பத்து மூலம் விஜயகாந்துடைய கேரக்டர் வந்து உருவாக்கப்படவே இல்லை கோட் படத்தில் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் மறுபடியும் மறுபடியும் வந்து உங்களுக்கு புது விதமான வீடியோக்களை தந்துக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி வந்து நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி AI தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் வந்து உருவாக்கப்படவில்லை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். சமீப காலமாக வந்து தேர்தல் நடந்துச்சு. தேர்தலில் வந்து 8500 கிலோமீட்டர் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். அது மட்டும் இல்லாமல் 23 நாளில் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. 40 தொகுதியிலும் போய் அதிமுக கூட்டணியும் சரி திமுக கூட்டணியும் சரி அந்த கூட்டணியில் இருக்கிற எல்லோருக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. இடைவிடாத பிரச்சாரம் அப்படின்னு சொல்லலாம். இரவும் பகலும் வந்து ஒரு பெண்மணியாக இருந்து அவ்வளோ தூரம் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. 8500 கிலோமீட்டர் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. 23 நாட்கள், அதாவது கேப்டனே வந்து இந்த அளவு பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கேப்டன் அளவுக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் இந்த அளவு பிரச்சாரம் பண்ணுவாங்களான்னு சொல்லி பல கட்சிக்காரங்க, அதாவது நம்ம ஏற்கனவே பல video போட்டிருக்காங்க, பல கட்சிகளை வந்து ஒரு பெண்மணியாக வந்து இவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணிட்டாங்களே, இவ்வளோ போல்டாக இருக்காங்களே அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதாவை தான் இது வரைக்கும் வந்து அவங்க போல்டாக பார்த்தாங்க. ஜெயலலிதாவுக்கு அப்புறம் வந்து ஒரு போல்டான மனுஷியாக வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து உருவாகி கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுலேயே வந்து பிரச்சாரத்திலே தெரிஞ்சிடும். ஒவ்வொரு இடத்துல வந்து சலிக்காமல் வந்து நின்று பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பிரச்சாரம் பண்ணி இப்போ தான் முடிச்சிருக்காங்க. இப்போ முடிச்சு இப்போ தான் வந்து அவங்கள வந்து ஒரு வழியாக வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டுக்கு வந்து, ரெஸ்ட்டுக்கு வந்து அரசியல்வாதிக்கு வந்து ரெஸ்ட்டே கிடையாது. இருந்தாலும் பிரச்சாரம் முடிஞ்சு இப்போ தான் வந்திருக்காங்க. வந்த உடனே அவங்க பிரச்சாரம் வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலை என்ன ஆகுதுன்னா, AI தொழில்நுட்பத்து மூலம் வந்து கோட் படத்தில் விஜயகாந்துடைய உருவம் வந்து உருவம் அப்படிங்கிறத ஒரு கேரக்டரே வைக்கிறாங்க. அந்த கேரக்டர் உருவாக்கப்பட்டுருச்சு. அந்த கேரக்டர் வந்து பிரேமலதா விஜயகாந்துக்கு வந்து போட்டு காட்டினாங்க. அதை பார்த்த உடனே அவங்க கண் கலங்கிட்டாங்க. இந்த அளவா அப்படி சொல்லி கண் கலங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களில் பழகிடுச்சு. ஆனால் இப்போ வந்து பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த படத்துக்கு வந்து AI தொழில்நுட்பம் மூலம் வந்து விஜயகாந்துக்கான ஒரு கேரக்டர் உருவாக்கலாம் அப்படின்னு வந்து இனி கேட்டாங்க. என்ன கேட்டது மட்டும் இல்லாமல் அந்த படத்துடைய இயக்குனர் வெங்கட் பிரபு வந்து எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியும். அதே மாதிரி படத்துடைய ஹீரோ விஜய் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, சண்முக பாண்டியன் இருக்கார் பார்த்தீங்களா, ஏற்கனவே அவருடைய இரண்டாவது மகன், அவரும் சினிமா துறையில் இருக்கார். அவர் மூலம் வந்து பல தடவை போய் பார்த்துருப்பார் உங்களுக்கு வெங்கட் பிரபு. பார்த்த உடனே அவங்க வந்து பிரேமலதா விஜயகாந்தை பார்த்துருக்காங்க. ஒரு 4-5 முறை பார்த்துருக்காங்க. பார்த்து கேட்டிருக்காங்க, இப்படி ஒரு AI தொழில்நுட்பத்து மூலம் நாங்கள் வந்து ஒரு விஜயகாந்த், அவர் கேப்டன் விஜயகாந்த் நாங்கள் கொண்டு வர போகிறோம் சினிமாவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கேன், நான் பிரச்சாரத்தில் இருந்து முடிச்சுட்டு வந்துடுறேன், வந்தோம்னா வந்து பேசிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, நாங்களும் வந்து ரஷ்யாவில் வந்து பட ஷூட்டிங்கில் இருக்கோம், கோர்ட் படத்துடைய ஷூட்டிங் இப்போ ரஷ்யா நடந்துக்கிருக்கு, அங்கே இருக்கோம், நாங்களும் முடிச்சுட்டு வரோம், எல்லாரும் பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து பிரச்சாரம் முடிச்சிட்டாங்க. பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் ரஷ்யாவில் பட ஷூட்டிங்கில் இருந்த அந்த படக்குழு வந்து முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்த பின்னாடி இவங்க வந்து இன்னும் சந்திக்கவே இல்லை. இவங்க வந்து சந்திக்க சொல்லிட்டாங்க, வாங்க வந்து கேளுங்க, அதாவது நீங்களோ அதாவது விஜயோ வெங்கட் பிரபுவோ வந்து இப்படி படத்தில் வந்து கேப்டனுடைய கேரக்டர் வைக்க போகிறோம், வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்ன பின்னாடி நான் முடியாது வைக்கக்கூடாதுன்னு சொல்ல போகிறது கிடையாது, ஆனால் வைங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஆனால் இது வரைக்கும் வந்து அவங்க வந்து என்னை வந்து சந்திக்கவே இல்லை, சந்திச்சு வந்து பேசலை அப்படிங்கிறாங்க. சரி, சந்திச்சு வந்து பேசிட்டா அப்படின்டா நான் ஓகே தான் சொல்ல போகிறேன், ஆனால் வந்து கேட்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து படக்குழு வந்து இவங்களை இன்னும் கேட்கவே கிடையாது அப்படிங்கிற ஒன்று விஷயம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த படத்துடைய விஜயகாந்தோடைய கேரக்டர் என்னான்னு ஒரு விளக்கம் வேற இருக்குது. அப்படி விளக்கம் அப்படின்னா விஜயகாந்தே வந்து இப்போ அந்த இடத்துல இருந்து உங்களை வந்து நான் AI தொழில்நுட்பத்து மூலம் அந்த படத்தில் நான் உருவாக்க போகிறோம் அப்படின்னா விஜயகாந்த் என்ன சொல்லுவார், சரிப்பா வைங்கப்பா என்ன தானே அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் நானும் அவருடைய மாதிரியே வந்து நானும் ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. இன்னும் வந்து படக்குழு வந்து இன்னும் அவங்கள்ட்ட முறையான அனுமதி வாங்கலை, என்ன கேரக்டர் அதில் வந்து விஜயகாந்த் எந்த இடத்துல வாராரு, அதுக்கான விஷயங்கள் என்னன்னு சொல்லி இன்னும் அவங்க வந்து படக்குழு வந்து சொல்லவே இல்லை. அதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பல பேர் வந்து AI தொழில்நுட்பத்து மூலம் வந்து விஜயகாந்த் உருவாக்கப்பட்டு விட்டார், அவர் வந்து இப்படி வாரார் அப்படி வாரான்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பல விதமாக வந்திருக்கு. அதே மாதிரி இது பிரேமலதா விஜயகாந்தே வந்து அந்த படத்துடைய கேரக்டரை வந்து அவங்களுக்கு போட்டு காட்டினாங்க, அந்த கேரக்டர் என்னன்னு சொல்லி அவங்களுக்கு பார்த்தாங்க, பார்த்துட்டு கண் கலங்குனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. AI தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வந்து இந்த சமயத்தில் பண்ணுறதில்ல. ஏன்னா AI தொழில்நுட்பம் வந்து படத்துக்கு தேவையான கிராஃபிக்ஸ் வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த AI தொழில்நுட்பம் உருவாக்கப்படும். அப்போ AI தொழில்நுட்பம் என்னது கடைசி கட்டங்களில் வந்து நடக்க போகிறத வந்து இன்றைக்கே பல பேர் வந்து விஜயகாந்த் உருவாக்கப்பட்டுட்டார், அவருடைய கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து அந்த படக்குழு வந்து பிரேமலதா விஜயகாந்த் விட்ட வந்து பெர்மிஷன் கேட்கணும். இந்த படம் பெர்மிஷன் அப்படிங்கிறது கிடையாது, அவங்க வந்துட்டு ஓகே சொல்ல போகிறாங்க, இவருடைய கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, அவங்க ஓகேன்னு சொல்ல போகிறாங்க. ஓகேன்னு சொன்ன பின்னாடி அவங்க வந்து கடைசி வந்து பட வேலையில் வந்து அந்த கேரக்டர் உருவாக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பட வேலைகள் ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி தான் பிரேமலதா விஜயகாந்துக்கு வந்து அவருடைய கேரக்டர் வந்து என்னன்னு சொல்ல முடியும். ஆனாலும் அவருடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது இனிமேல் தான் முடிவு செய்வாங்க. அதுக்கான காலங்கள் வந்து சினிமா படமே முடிஞ்ச பின்னாடி, அதாவது சினிமா ஷூட்டிங்கே முடிஞ்ச பின்னாடி தான் அதோடைய AI தொழில்நுட்பம் உருவாக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை.